மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே, கடகராசி அன்பர்களே, விஸ்வாவசுவ வருடம் ஆவணி மாதம் மாத ராசி பலாபலன்கள் கடகராசி அன்பர்களான உங்களுக்கு கூற உள்ளேன். ஒரு மாத காலம் காலம் பதினேழு ஆகஸ்ட் இருபத்தைந்து முதல் பதினேழு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. என்ன கடகராசி அன்பர்களே, கடந்த காலத்தை பற்றி சொன்னாதான் உங்களுக்கு வந்து எப்பேற்பட்ட, இப்போ ஒரு உதாரணத்துக்கு நோயிலிருந்து உயிர் போகிற அளவுக்கு ஒரு நோயிலிருந்து எழுந்தவன் உடனே சரியாயிட முடியுமா? படிப்படியாக தான் சரியாக முடியும். ஒரு மிகப்பெரிய வியாபார நட்டத்திலிருந்து வந்தவன் அண்ணாமலை படத்தில் வரா மாதிரி நாலு பசுமாடு வாங்கின உடனே போய் ஃபைவ் ஸ்டார் சோலா ஷர்ட்டனை வாங்க முடியுமா? அது சினிமாவில் ரஜினிகாந்த் நடித்த அண்ணாமலை படத்தில் தான் வாங்க முடியும். நிஜ வாழ்க்கையில் முப்பது வருஷம் ட்ராவல் வேணும் இல்லை, நாற்பது வருஷம் ட்ராவல் வேணும் இல்லை, ஐம்பது வருஷம் ட்ராவல் வேணும் இல்லை. அப்போ தானே போய் ஒரு அப்போட ஒரே ஆளால் வாங்க முடியுமா? பத்து பேர் இருபது பேர் சேர்ந்து நம்ம வந்து ராயல் லீ மெரிடியன் எப்படி ஒரு நூறு பேர் சேர்ந்து ஆளுக்கு அஞ்சு கோடி போட்டாங்க வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள். அப்போ தானே ஒரு செவன் ஸ்டார் ஹோட்டல் வருது சென்னைக்குள்ளே. ஒரே ஆளால் கட்ட முடியும்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறது? ஆளுங்கட்சியை சேர்ந்து எம்எல்ஏ எம்பி மந்திரியாக இருந்தால் தான் முடியும். இன்றைக்கி தமிழ்நாட்டில் யார் ஆளுங்கட்சி அப்படி இருக்கணும். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் வரலும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தொம்போது வரலும் அஷ்டமச்சனி அசிங்கம், அவமானம், மானபங்கம், தற்கொலை முயற்சி, மலை உச்சியிலிருந்து இடறி விழுதலை சந்திச்சுட்டு வந்திருக்கீங்க. ஏழரை நாட் சனியில் செய்யாத கொடுமையை அஷ்டமச்சனியில் செஞ்சிடும். செஞ்சுட்டு வந்து உங்களை நல்லா கும்மு கும்மு கும்முன்னு குத்தி தூக்கி வெளில போடுது. போ கரும்பு சாறு மாதிரி உங்களை பிழிஞ்சு அஷ்டமச்சனி. இப்போ உங்கள் உடம்பு தான் இருக்குதே தவிர உடம்புல சக்தி இல்லை. முதல்ல மெடிக்கல் செக்கப் பண்ணுங்க. பிறகு பன்னெண்டு ஜூலையிலிருந்து மீண்டும் ஒரு டிராக்டரை வந்து உழும்போது நேராக உழுதுட்டு மீண்டும் ரிவர்ஸில் உழும்போது எப்படி இருக்குதோ அந்த மாதிரி இப்போ அஷ்டமச்சனி ரிவர்ஸில் ஒரு புடி பிடிச்சிருக்கு உங்களுக்கு. அதனால் ஹெல்த்தை முதல்ல ஒழுங்காக வச்சுக்கிங்க. மெடிக்கல் பாலிசி போட்டு வைங்க. இல்லைன்னு வச்சுக்கிங்க டாக்டருக்கே நீங்கள் சொத்தை விற்க வேண்டியது இருக்கும். அப்படி தான் இருக்குது நேரம். இதில் என்னத்தை நல்ல பலன் சொல்கிறது? உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் ஏதாவது தசாபுக்தி உங்களை வந்து காப்பாற்றினா உண்டே தவிர கோச்சாரம் உங்களை காப்பாற்றுற மாதிரி இல்லை, ராசி பலன் உங்களை காப்பாற்றுற மாதிரி இல்லை.
இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே மனசு ஃபுல்லாக ஆசை. என்ன ஆசை? அப்படியே கோடிகளில் புரளணும், சம்பாரிச்சிடணும். ஆனால் தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்குது. பதினேழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நன்னு ஒன்றாம் நம்பரில் ஒரு தொகை, அடுத்தது வந்து ஒன்பதாம் நம்பரில் ஒரு தொகை. அதாவது அந்த ஒரே நாளில் கிடையாது, பதினேழு ஆகஸ்ட் இருபத்தஞ்சிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆகஸ்ட் இருபத்தஞ்சுக்குள்ளே அந்த நாலு நாள்.
காணத் தவறாதீர்கள். ஜாதக வெற்றி அடைவது எப்படி?
லக்னத்திற்குத்தான் கற்களை அணிய வேண்டுமே தவிர ராசிக்கு கற்களை அணியக்கூடாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பயனில்லை.
உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்பட, குழந்தை பாக்கியம் ஏற்பட, வெளிநாடு செல்ல, தரித்திர நிலையிலிருந்து வெளிப்பட, கடனை திருப்பி அடைக்க ஒரே மா மருந்து பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலரின் பின்புறத்தில் மூலிகை கலந்த யோக ரத்தினங்கள் அணிவது ஒன்றே. ஒன்றுன்ற தொகை, ஒன்பதுன்ற தொகை, ரெண்டுன்ற தொகை கிடைக்குது. போதாது, அது ஓப்பனிங் நல்லா தானே இருக்குது. அதை எடுத்துக்கிட்டு பக்குவமாக இந்த மாதம் ஃபுல்லாகவே நீங்கள் உண்ண உணவு உடுத்த உடைக்கு வச்சுக்கணும். குடும்பம் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் ஏதோ ஒன்று பண்ணி ரொட்டேஷன் பண்ணி கொண்டாந்து குடும்பத்துக்கு தேவையான காசு கொடுத்துருவீங்க. சகோதரர்கள் சண்டை நிச்சயமாக உண்டு. எவன்லாம் தம்பி மாதிரி நினச்சிங்களோ அவனே உங்களை கை தூக்கி அடிக்க வருவான். கணவன் மனைக்குள்ள சண்டை, தொழில் சண்டை, உத்தியோக சண்டை, வியாபார சண்டை, வேலை செய்கிற இடத்துல சண்டை சாமி. ஆமாம், இன்னும் சில பேருக்கு காது மூக்கு தொண்டை ஆப்ரேஷன் நடக்கிறதுக்கு அதிகாரம் உண்டு. இன்னும் சில பேருக்கு ஹார்ட் பைபாஸ் நடக்கிறதுக்கு அதிகாரம் உண்டு. எச்சரிக்கையாக பார்த்துக்குங்க. அதனால தான் சொன்ன முதல்ல மெடிக்ளைம் பாலிசி போட்டுக்கோங்க. மாஸ்டர் செக்கப் ஒன்று பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா அஷ்டமச்சனி முடிஞ்சு மீண்டும் அப்படி அஷ்டமச்சனி காலம் வந்திருக்குது. பன்னெண்டு ஜூலையிலிருந்து அடுத்த ஒரு நாலரை மாதத்துக்கு இருக்குது. பிறகு தாயின் உடல்நல கெடும், பெண்களுக்கு நிறைய கரிச்சிதவு ஏற்படும். திருமணத்துக்காக ஏங்கி கொண்டிருப்பவர்கள் ஏங்கிக் கொண்டே இருக்க வேண்டியதுதான். நல்ல வரன் வராது, இந்த மாதம் வராது, அடுத்த மாதம் அப்புறம் பார்ப்போம். இப்போ இந்த மாதத்துக்கு மட்டும் ஆகாயத்தில் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். கடன்காரனோட சண்டை நிச்சயமாக இருக்குது. எது எப்படி இருந்தாலும் நீங்கள் அசராமல் இருக்கீங்க, அது ஒரு பெரிய விஷயம். கணவன் மனைவி சண்டை, அதனால் காவல்துறை செல்வதற்கும் அதிகாரம் உண்டு. ஆயில் த்ரெட்டு உண்டு, லைஃப் த்ரெட்டு உண்டு, எச்சரிக்கை. ஒரு கண்டம், மரணசமமான கண்டம் உண்டு. தொழில் ரீதியாக உண்டு, உத்தியோக ரீதியாக உண்டு. பெரிய மனிதரே பகையாவார். விரோதியை வாழ வைக்கிற சாமி இந்த மாதம் நீ போ. தொழிலில் போட்டி பொறாமை பயங்கரம். உங்ககிட்ட ஒன்றுமே இருக்காது, ஆனால் உங்களை பார்த்தானா ஏய் எடுத்துன்னு போயிட்டான் அவன் அப்படின்னு. லாபம் சம்பாதிக்கணுன்னு தான் நினச்சிங்க, முடியல.
போட்டு வலிக்குது கிரகம், ம் ம் ரிவர்ஸ்லேயே வலிக்குது உங்களை. சேமிப்பு உண்டான்னா உண்மையிலே சொல்கிறேன், இந்த மாதம் முடியும் போது ஒரு ஐநூறுரூபா அறநூறுபாவாவது பேக்கெட்டில் இருக்கும். அது போதாதா உனக்கு? நல்ல விஷயம் தானே. அவ்வளோதான் கடகராசிக்கு. நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.